ஏனுங்க, நான் தாங்க உங்களுடைய திருப்பூர் மாசி. இந்த பதிவு யாரை பற்றின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய vanakamungo sheela, nellai sankar, Mariyamma இவங்களை பற்றின பதிவு தான் இது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, டிக்டாக்லேருந்தே வந்து ஷீலாவை எனக்கு ரொம்ப தெரியும். அவங்கள வந்து அவங்களோட வீடியோஸ் எல்லாம் நான் நிறைய பார்த்துருக்குறேன். அவங்க நல்லா வந்து காமெடி பண்ணுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அவங்களுடைய லைஃப்பில் நடக்கிறது எல்லாமே அவங்க அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க ஏ டு ஜெட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க வந்து கல்யாணம் நடந்தது, அப்புறம் வந்து வீடு இடிஞ்சு விழுந்தது, அதுக்கப்புறம் அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனது, இதெல்லாம் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா, கமெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த கல்யாணம் முடிஞ்சு அந்த குழந்தை பிறந்தது, கல்யாணம் ஃபேக்கு, குழந்தை பிறந்தது வந்து அது அவங்களோட குழந்தையே கிடையாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருந்தது. அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா, குழந்தைக்கு ஏன் இன்னும் பேர் வைக்கல, அது உங்கள் குழந்தையா இருந்தால் இந்நேரம் நீங்கள் பேர் வச்சுருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் வந்து அவங்க குழந்தையே இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் வந்து நெல்லை சங்கரோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு தென்காசி கூட்டிகிட்டு போய் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அவங்களோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து நியாயமே கிடையாது இப்படியெல்லாம் பேசுறதெல்லாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பேர் வைக்கலைங்கிற பிரச்சனை வந்திருக்குது. ஆமாங்க, நானே கேட்குறேன். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா, திருச்சி சாதனா அவங்களோட பேத்திக்கு கூட இப்போதான் அந்த குழந்தை பிறந்துச்சு, அதுக்கு கூட வந்து பேரெல்லாம் வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இ இவ்வளோ நாள் ஆச்சு, அஞ்சு மாதத்துக்கு மேலே ஆக போகுது, நாலஞ்சு மாதம் ஆக போகுது அந்த குழந்தைக்கு, இன்னும் நீங்கள் பேர் வைக்காமல் இருக்கீங்க. நான்லாம் வந்து உங்கள் ஃபேனு, உங்கள் ஃபேனாக நான்லாம் எதிர்பார்த்துட்ருக்கிறேன். நீங்கள் வந்து சீக்கிரமாக அந்த குழந்தைக்கு ஒரு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் ஒன்று பண்ணுங்கள், நாங்களாம் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.